அரசியல் களத்துல தேவைகள் என்று வரும்பொழுது எப்பொழுதுமே தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். கொண்டு வருவதில்
அவர் கல்லெறிவது துரை வைகோ மேலதான் கல்லெறிகிறாங்க. திரு துரை வைகோ மேலதான் கல்லெறியப்படுகிறது.
அது அவருக்கு அவர் எது எப்படி ஒரு 5000 கோடிக்காவது சொத்து இருக்கணும் எங்க தலைவருக்கு. 1921 அந்த அப்பவே பல லட்சம் ரூபாய் வங்கி இருப்பு வைத்திருந்த குடும்பம் இந்த இயக்கம் நடத்துவதற்காக எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற தலைவர். மேல் இது போன்று நாம் பேசி நம்மை பிழைப்பு நடத்த முடியாது மதிமுகவில் என்றுதான் அவர் வெளியேறினாரே தவிர ஒரு மதிமுகவிற்காக உழைத்தார், பொதுக்கூட்டங்களில் பேசினார், அதற்கான பலனையும் அனுபவித்தார். ஒவ்வொரு கூட்டத்துக்கு வந்தார்னா 15,000 20,000.
ஆனா இன்னைக்கு திரு mallai sathya அவருக்கு பக்கத்துல இருக்காருன்ற
இன்னொருத்தங்க யாராவது கட்சி ஆரம்பிச்சா அங்கேயும் போய் பக்கத்துல நிப்பார்.
திரு வைகோவுக்கும் அல்லது துரை வைகோ அவர்களுக்கும் பெரும் சவாலாக இருக்குமா?
கட்சி கொடி வச்சாச்சு, கட்சிக்கு பேர் வச்சாச்சு. நீங்க பிள்ளைக்கு பேர் வச்சீங்க, அந்த பிள்ளைய உன் பிள்ளை இல்லடா என் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து நேற்று பத்திரிகை. துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவர் என்பது பட்டியலினத்தை சார்ந்தவராக, மிக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அந்த அளவில் தான் உங்களுக்கு பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் கொடுத்தது என்பதுதான் உண்மை தான்.
இல்ல, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எதிராக ஒரு வாள் தயாராக இருக்கிறது இல்லையா?
அவருக்கு
அரசியல்ல உங்களுக்கு எதிராகவே ஒரு வாள் இருக்குன்ற அது என்ன சதி திட்டம் தோழர்?
அது இப்பொழுது சகுனிகள் வலும்
சதி திட்டம், சதி திட்டம்னா என்ன சதி திட்டம்?
தலைமை
அவங்களும் பல சதி திட்டம் சொல்றாங்க. நம்ம திராவிட வெற்றி கழகத்துக்கு ஆல்ரெடி ஆட்கள் இருக்காங்க.
சரவணன் பட்டாரு. அவரு மாறினதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். வலதுசாரி சிந்தனை கொண்டவரை உங்கள் அருகிலேயே வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து எங்கள் துரை வைகோவை பார்த்து வலதுசாரி சிந்தனை என்று சொல்வது என்பது.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலக்கிய அணி செயலாளர் திரு Karai Selvaraj இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர், வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர். கிட்டத்தட்ட மதிமுகவுடைய தேவை 90கள்ல இருந்ததை இன்றைக்கு பலரும் வந்து நம்ம அதை பேசு பொருளா மாத்தி இருக்கும், பேசிட்டு இருக்கோம். மதிமுகவுக்குன்னு ஒரு தேவை இருக்கு அப்படின்னு. ஆனா மதிமுகவிலிருந்து ஒரு பிரிந்து போனவர்களும் ஒரு அமைப்பு உருவாக்குறது அப்படின்றது அது தேவையாகத்தான் இருக்கிறதா?
இல்ல, அவர்களுக்கு அது தேவைப்பட்டதாக இருந்திருக்கலாம். அப்படி ஒரு தேவை இன்றைக்கு அரசியல் களத்துல தேவைகள் என்று வரும்பொழுது எப்பொழுதுமே தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். குரல்கள் வந்து ஒரு ஒற்றை குரலாக ஒலிக்காமல் பல தரப்பட்ட திசைகளிலிருந்து ஒரு தத்துவத்திற்காக குரல் ஒலிப்பது என்பதை பொதுவாக ஜனநாயக ரீதியில் கருத்தியல் ரீதியாக செயல்படுகிற இயக்கங்களுடைய மனப்பான்மை எப்போ அப்படித்தான் இருக்கு.
சரி.
ஆனால் அவர்கள் எந்த
ஆனா யாருக்கானதுன்னு இருக்கு இல்லையா? யாருக்கு எதிராக நம்ம கல்லெறியும் இருக்கு இல்லையா? எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுமோ அதே பள்ளிக்கூடத்துக்கு வெளியில வந்து கல்லெறியது.
இல்ல அது இருக்காது.
இல்ல, அதுதான் அவருடைய நோக்கம் என்பது ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேறுவது என்பதும் ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்படுவது என்பதும் பொதுவாக எல்லா இயக்கங்களையுமே ஒரு பொதுவாக நடைமுறையில உள்ளதுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட எந்த பேட்டியும் கொடுக்கக்கூடாது என்று ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சவங்க, இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேற்றப்பட்ட அடுத்த ஒரு மாதத்தில் மீண்டும் அமைச்சராயினார்கள் என்கிற நிறைய தகவல்களை நம்ம பார்க்கிறோம். அது எல்லா இயக்கத்திலும் உண்டு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுவாக நாங்கள் சமீப காலத்தை தாண்டி இதற்கு முன்னால் நாங்கள் இயக்கத்திலிருந்து யாரையும் வெளியேற்றியது இல்லை. இயக்கத்திலிருந்து தாங்கள் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவித்து விட்டு தலைவர் அவர்களால் எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டதற்கு பிறகு இனி இந்த இடம் நமக்கு சரியா வராது, அடுத்த இடத்தை தேடி போகணும்னு போனவர்கள் உண்டு. இப்பொழுதுதான் முதல் முறையாக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து ஒருவர் நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி மதிமுகவிற்கு இதுதான் புதிது. அதற்கான காரணங்களும் நிறைய உண்டு.
சரி. இப்ப அவங்க தரப்புல குற்றம் சாட்டப்பட்டு வெளியேறவங்க வெளியேறியதற்கான பல காரணங்கள் அடுக்குறாங்க. அதுல வந்து பிரதானமாக இன்றைக்கும் சமூக ஊடகங்கள்ல பார்க்கப்படுகிற குற்றச்சாட்டாக விமர்சனம் வைப்பது என்பது திமுகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட மதிமுகவுடைய இலக்கு என்ன, அந்த இலக்கு அடைஞ்சிருக்கா?
மதிமுகவினுடைய இலக்கு என்பது திராவிட இயக்க தத்துவம் தான். அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்கிற இந்த கோட்பாடு என்பது தலைவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுத்த ஒரு வழிகாட்டுதல்.
சரி.
அதையும் தாண்டி என்றைக்கு
அதே தொண்டர்கள் ஆட்சி அதிகாரத்தை எதிர்பார்ப்பாங்க இல்லையா தோழர்? ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்றணும் என்பது ஒரு உணர்வா இருக்கும் இல்லையா?
இல்ல, அது நிச்சயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு சில நேரங்களிலே இயக்கத்தை விட்டு வெளியேறி வேறு இடம் தேடி போனவர்கள். பெரும்பாலும் யாருமே வளமோடு இல்லை. இயக்கத்தை விட்டு வெளியேறி போனவர்கள் யாரும் வளமுடனும் இல்லை, யாரும் நலமுடனும் இல்லை என்பதுதான் மதிமுகவிலிருந்து வெளியேறவர்களுடைய வரலாறு. பட் நாங்க என்றைக்குமே அவர்களை சிறுமைப்படுத்தியோ, அவர்கள் மதிமுகவில் இருந்த காலத்தில் இந்த இயக்கத்திற்காக அவர்கள் செய்த பணிகள் நாங்கள் குறைத்தோ, எங்கள் தலைவர் உட்பட மதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் யாருமே நாங்கள் பெரிதாக வந்து கீழ்த்தரமாக கீழ் இறங்கி தமிழில் வந்து எவ்வளவு ஒரு ஒரு சொற்களை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கீழே இறங்கி விமர்சனம் செய்கிற இடத்தில் என்றைக்குமே மதிமுக தலைவரோ தொண்டர்களோ நாங்கள் எங்களை நகர்த்தி கொண்டதே இல்லை. அவர்களை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறோமே தவிர நாங்கள் வசைபாடியது இல்லை என்பதுதான்.
ஆனா எதிர்த்தரப்பு அப்படி இல்லையே தோழர். எதிர்த்தரப்பு ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மேடையில திரு நாஞ்சில் சம்பத் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க, கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே தோழர். நீங்க பெருந்தன்மையோட இருக்கீங்க, எதிர்த்தரப்பு அப்படி இல்லையே.
இல்ல, நாஞ்சில் சம்பத் வந்து இயக்கத்திலிருந்து வெளியேறியதற்கு 1000 காரணங்கள் உண்டு. நான் அறிந்த வரையில் அவர் வெளியேற்றப்படுவதற்கு முன்னால் மேடைகளிலே மிகவும் கொச்சைப்படுத்தி தமிழ் வார்த்தைகளில் எவ்வளவு வார்த்தைகளை கீழ்த்தரமாக ஒரு எதிர்கட்சியை நோக்கியோ இல்லை ஆளும் கட்சியை நோக்கியோ பயன்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவருடைய நீங்க அவருடைய அரசியல் இயக்க யூடியூப் சேனல்ல இருக்கிறதெல்லாம் போட்டு கேளுங்க. ஒரு அரசியல்ல அடுத்து வரக்கூடிய ஒரு இளைஞன் அவருடைய பேச்சை கேட்டான்னா அரசியலுக்கு வர்றதையே மறந்துட்டு போயிடுவான். அந்த அளவிற்கான ஒரு கீழ்த்தரமான பேச்சு.
ம், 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 ம்.
நம்ம நிறைய அதுக்கு உதாரணங்கள் சொல்லலாம்.
ம்.
அப்படியெல்லாம் பேசியதற்கு பிறகு தலைவர் அவர்கள் கூப்பிட்டு இது போன்று பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று 2 முறை சொல்லியும் அதை கேட்காமல் போனதற்கு பிறகு இனிமேல் இது போன்று நாம் பேசி நம்மை பிழைப்பு நடத்த முடியாது மதிமுகவில் என்றுதான் அவர் வெளியேறினாரே தவிர ஒரு மதிமுகவிற்காக உழைத்தார், பொதுக்கூட்டங்களில் பேசினார், அதற்கான பலனையும் அனுபவித்தார்.
ம், ம். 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 ம்.
ஒவ்வொரு கூட்டத்துக்கு வந்தார்னா 15,000 20,000
ஆனா இன்னைக்கு திரு mallai sathya அவருக்கு பக்கத்துல இருக்காருன்ற, மேடையில பக்கத்துல அமர்ந்துட்டு இருக்காருன்ற பலம் கூடுதல்.
அதுல நிப்பார். அவர் இன்னொருத்தங்க யாராவது கட்சி ஆரம்பிச்சா அங்கேயும் போய் பக்கத்துல நிப்பார். இப்ப வந்து அவருக்கு எங்கே தேவை இருக்கிறதோ, எங்கே அவர் எதிர்பார்க்கிறது கிடைக்குமோ அது கிடைக்கிற வரையில் அந்த காற்றை போல் இங்கே அங்கே ஓடிக்கொண்டுதான் இருப்பார்.
<laughs> ம்.
ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு. அவர் ஏற்கனவே விஜய் அவர்களிடம் துண்டை விரிச்சு வச்சிருக்காரு.
சரி. ம், ம்.
அந்த துண்டை விரித்த துண்டிற்கு யாரும் அந்த பக்கம் பிடிச்சி இது வரைக்கும் இழுக்கலன்னு சொன்ன உடனே இங்க வந்து சத்யா பக்கத்துல வந்து mallai sathya கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அங்கே வந்து நின்றார்.
சரி.
அவர் போட்டு இருக்கிற துண்டு, இந்த மாடு வியாபாரம் பண்ணும்போது கையில மறைச்சுக்கிட்டே ரேட்டு பேசுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான நிலைகள் தான் அவர் இருக்கிறார்.
ம். கிராமங்கள்ல.
அவர் எங்கே அவர் போடுகிற துண்டை எடுக்கிறார்களோ அந்த வாய்த்துண்டை நோக்கி அவர் நகர்வதுதான் அவருடைய அரசியல் நகர்வு. மதிமுகவிலிருந்து வெளியேறியதற்கு பிறகு இருந்திருக்கிறது. அவருடைய எதிர்காலமும் ரொட்டி துண்டை நோக்கி ஓடுகிறதை போல எங்கே ரொட்டி துண்டு கிடைக்கிறதோ, எங்கே அவருடைய பண பசிக்கு இல்ல இல்ல எங்கே அப்படி உண்மை இல்ல ரொம்ப உண்மை.
ஆ. ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு. ரொம்ப கடுமையா இருக்கு தோழர். நம்ம கொஞ்சம் நாகரிகமா நம்ம
அவர் இதை விட என்ன மோசமா பேசியிருக்காரு. உங்க தொலைக்காட்சி யூடியூப் சேனல்லையே அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் வந்து இதை விட இல்ல அவரு இல்ல ரொட்டி துண்டு என்பது ஒரு கொச்சையான வார்த்தை இல்லை.
பேசியிருக்காரு. ஆனா நம்மளும் அதே பயன்படுத்தக் கூடாது இல்லையா? நம்ம கொஞ்சம் நாகரிகமா அணுகலாம்.
நான் பொதுவாக ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் தமிழ்நாடு புலவர் பேரவையினுடைய மாநில தலைவர்.
ம். சரி, சரி, சரி.
அந்த தமிழ்நாடு புலவர் பேரவையுடைய நிறுவனர் எங்க ஐயா வேதரத்தினம், ஆய்வறிஞர் வேதரத்தினம் அவர்கள் அந்த தமிழ்நாடு புலவர் பேரவைக்கு பிழையின்றி பேசுவோம், பிற மொழி கலப்பின்றி பேசுவோம் என்பதோடு மட்டுமல்லாமல் இன்முகத்தோடு பேசுவோம், இளமை தமிழை கன்னித்தமிழை கரைபடியாத வார்த்தைகளை கொண்டு பேசுவோம் என்பதுதான் எங்கள் தமிழ்நாடு புலவர் பேரவை நோக்கம்.
<coughs> <coughs> ம், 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 ம்.
ஆனால் நான் அந்த மாநில புலவர் பேரவையினுடைய மாநில தலைவராக இருக்கிற பொழுது நான் வார்த்தைகளை வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்பவும் கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமாக இறங்கி பயன்படுத்துவதை தவிர்த்து வந்திருக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனால் நாஞ்சில் சம்பத் அவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் மீதும் ஒரு இயக்கத்தினுடைய முதன்மை செயலாளர் மீதும் தரக்குறைவான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிற பொழுது அதற்கு ஒரு சில நேரங்களில் நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கும் தள்ளப்படுகிறோம் என்பதுதான் உண்மை.
சரி, சரி, சரி. <coughs> ம். ம்.
ரொட்டி துண்டு எங்கே வளமான ரொட்டி துண்டு விழுகிறதோ அதை நோக்கி ஓடக்கூடிய இடத்தில் தான் அவர் இருக்கிறார்.
ஓ! ம்.
அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் அவருடைய நிலை என்பது. அதனால அவருடைய பெரிய திராவிட இயக்க சிந்தனையாளர், இந்த திராவிட இயக்க தத்துவங்களுக்காகவே எல்லாத்தையும் இழந்து வந்து நிற்கிற ஒரு பேச்சாளர்லாம் இல்லை. தன்னை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு திராவிட இயக்க சொற்பொழிவாளர் என்றுதான் அவரை எடுத்துக்கணும். அதற்கு மேல அவருக்கு பத்தி பேசுறதுக்கான செய்திகள் நிறைய இல்லை.
திரு mallai sathya அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது கூட்டணி வியூகம் உட்பட எதுவாக இருந்தாலும் மதிமுகவுக்கு, குறிப்பாக திரு வைகோவுக்கும் அல்லது துரை வைகோ அவர்களுக்கும் பெரும் சவாலாக இருக்குமா?
ஒரு சவாலும் இல்லைங்க. கட்சி ஆரம்பிச்சு செப்டம்பர் 15 இல்ல கூட்டம் எங்க அந்த கூட்டத்தை யாருமே காட்டலையா, மேடையை தான் காமிச்சிங்களே தவிர வந்து அமர்ந்திருந்த மேடைக்கு எதிரிலே அமர்ந்திருந்தவங்களை ஏதாவது ஒரு காட்சி படமாக இருந்ததுன்னா எனக்கு அனுப்பிச்சு வைங்க தோழர், பாத்துக்கிறோம்.
கூட்டம் நிறைய வந்திருக்கு. கட்சி ஆரம்பிக்கும் போது பெரிய கூட்டம் எல்லாம் வந்திருக்கு.
அவர் அதாவது நான் இதெல்லாம் குறைச்சு சொல்லலை.
சரி.
ஒரு இயக்கம் முதல்ல ஆரம்பிக்கும் போது அவரு பேசும் போதே mallai sathya கட்சியிலிருந்து வந்தவர்கள்னு லிஸ்ட் வாசிச்சார். 42 பேரை வாசிச்சார்.
ம்.
அதுதான் அவருடைய நிலை.
ம்.
கூட வந்தவங்களாம் அவருடைய நண்பர்கள் அப்படின்னு சுட்டுது அவரே பேரை வாசிச்சார்.
ஓ! ம்.
அந்த நிகழ்ச்சியை மறுபடியும் நீங்க பதிவேற்றம் பண்ணியிருந்தீங்களா, அதை நீங்க எடுத்து போட்டு பாருங்க.
ம். ம். இல்ல, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எதிராக ஒரு வாள் தயாராக இருக்கிறது இல்லையா?
அவ்வளவுதான் அவருக்கு.
அரசியல்ல உங்களுக்கு எதிராகவே ஒரு வாள் இருக்குன்ற.
இல்ல, அது அது ஒரு வாள்லாம் இல்ல. அந்த வாளெல்லாம் கூர் மழுங்கி போய், கூர்மை மழுங்கி போய், நேர்மையை மறந்து, உண்மையை மறந்து, சகுனிகளின் நடவடிக்கைகளிலே சிக்குண்டு கிடக்கிறதா mallai sathya என்பதுதான் உண்மையான கருத்து. இயக்கத்திலிருந்து வெளியேறியவர்கள் அவர் அழகு சுந்தரம் அந்த கூட்டத்துல பேசும்போதே சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. நாங்கள் 16 பேர் உயர்நிலை குழு உறுப்பினர்ல நாங்க ஒரு 11 பேர் அங்க கூடி பொள்ளாச்சியில பண்ணையில பேசினோம். அந்த ஒளிப்படம் வந்து தலைவர் வைகோவுக்கு போனதுக்கு பிறகுதான் கட்சியிலிருந்து எல்லாரையும் நீக்கினாருன்னு சொன்னது.
ம்.
சதித்திட்டம் தீட்டியது அங்கேதான் என்பதை நாங்க இவர் இல்ல, நாங்க அன்னைக்கே அந்த தகவலை நாங்க பதிவு பண்ணிட்டோம்.
ம். சரி. ம்.
அந்த சதி திட்டத்திற்கு சகுனியாக இருந்து செயல்பட்டவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கியவர் தான் mallai sathya.
ம். ம்.
இப்பொழுது சகுனிகள் வலு
அது என்ன சதி திட்டம் தோழர்? சதி திட்டம், சதி திட்டம்னா என்ன சதி திட்டம்?
தலைமை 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 தலைமையை பிடிப்பதற்கு தான்.
அவங்களும் பல சதி திட்டம் சொல்றாங்க. ம்.
தலைவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவரால் சரியில்லை. துரை வைகோ அப்ப வந்து இயக்கத்துக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. அப்படி வரக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை தவிர்த்து மல்லை சத்யாவை அடுத்த தலைவராக கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் திட்டிய தீட்டத்திற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர் mallai sathya. அந்த சதி திட்டம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டது.
ஓ!
என 32 வருஷம் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். 61 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்கார எங்கள் தலைவருக்கு வந்து நகர்வுகளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் கூடவா அவர் இல்லை என்கிற நிலை வந்தது. இன்றைக்கு என்னுடைய பார்வையில் யாரெல்லாம் இதற்கு திட்டம் தீட்டினார்களோ அந்த சகுனியின் கைக்குள் அடங்கி போயிருக்கிற ஒரு ஒரு ஒருத்தராகத்தான் நான் mallai sathya அவர்களை பார்க்கிறேன். அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். இதுல முக்கியமாக அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள் இரண்டு குற்றச்சாட்டுகளை நீங்க வலிமையா எடுத்துக்கலாம்.
ம்.
கட்சியினுடைய வெளியில வந்த உடனே சாதி ரீதியாக செயல்படுறாங்க, சாதியை மையப்படுத்தி தான் எனக்கே போஸ்டிங் கொடுத்தாங்களா, அதை நினைக்கவே நான் பதறுகிறேன்னு சொன்னாரு.
ம். ஆமா, ஆமா. ம். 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 ம்.
உண்மை அதுதான்.
ம்.
துணை பொதுச்செயலாளர்கள் ஒருவர் என்பது பட்டியலினத்தை சார்ந்தவராக, மிக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவராக இருக்க வேண்டும்.
ம். ம்.
கல்வி வளர்ச்சியில் மட்டுமில்லை, அரசியலுடைய அவருடைய பங்களிப்பு வர வேண்டும் என்பதற்காக இது திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனை.
ம். ம்.
அந்த அளவில் தான் உங்களுக்கு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் கொடுத்தது என்பதுதான் உண்மை.
ம்.
அதுல நீங்க வெட்கப்படுறதுக்கோ அதுல நீங்க வேதனைப்படுறதுக்கோ ஒண்ணு இல்லை.
உண்மை. ம்.
சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்றாருன்னு சொன்னாரு. கலிங்கப்பட்டி கிராமத்துல நான் தெரிஞ்ச வரையில சொல்றேன், ஒரு ஒத்தை வீட்டுக்காரர்களை தவிர 99.999% குடும்பங்கள் அனைத்தும் அன்பு தலைவர் வைகோ மீது ஆழ்ந்த பற்று கொண்டவர்கள். இந்தியாவிலேயே தமிழகத்திலேயே முதன் முதலில் அனைத்து சாதியினரும் ஒரே சுடுகாட்டில் இடுகாட்டில் இறந்தவர்களை புதைக்கிற அல்லது எரிக்கிற இடமாக இருக்கிற ஒரு இடம் கலிங்கப்பட்டி தான். அதற்கு வித்திட்டவர், விதை போட்டவர் எங்கள் அன்பு தலைவர் வைகோ. அவரை பார்த்து இவர் வந்து சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்றாருன்னு இவர் சாதியை பயன்படுத்தி அரசியல் பண்றதற்கு அவரை சொல்லி அரசியல் செய்யக்கூடிய இடத்திற்கு நகர்ந்தாங்க. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க, ஊழல் பண்ணிட்டாரு, அங்கே எத்தனை 100 கோடி ரூபாய்க்கு இடம் இருக்கு, வளம் இருக்கும்னு. ஆமா, அதெல்லாம் வந்து ரெடியா எடுக்கட்டும். எனக்கு என்னுடைய கணக்குல எப்படியும் ஒரு 5000 கோடிக்காவது சொத்து இருக்கணும் எங்க தலைவருக்கு. 1921 திருநெல்வேலி பகுதிகளில் வரி கட்டின பரம்பரை அவங்க பரம்பரை. அந்த அப்பவே பல லட்சம் ரூபாய் வங்கி இருப்பு வைத்திருந்த குடும்பம். இந்த இயக்கம் நடத்துவதற்காக எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற தலைவர். 1996 தேர்தலிலே இந்தியாவிலேயே முதல் முதலில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனது சொத்து பட்டியலை வெளியிட்டார் என்று சொன்னால் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் தான். அதாவது எதை வைத்து ஒருவனை சிறுமைப்படுத்த முடியும் என்று கையாலாகாதவர்கள் யோசிக்கிற யோசனையை mallai sathya யோசித்திருப்பது என்பது அவருடைய அரசியல் நடவடிக்கையிலே அவருக்கு விழுந்த ஒரு கரும்புள்ளியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
விலகிட்டோம், வெளியில வந்துட்டோம், குற்றச்சாட்டை வச்சிட்டோம். அடுத்து தன்னுடைய இயக்கம், தன்னுடைய இயக்கத்தினுடைய கொள்கைகள், அது எப்படி வளர்க்கணும், எப்படி நம்ம அந்த கட்சியை வளர்த்து கொண்டு போகிறது, நம்முடைய கொள்கைகள் என்ன, இதை வகுத்து கொண்டு போவதுதான் அது எதிர்காலத்திலே ஒரு இயக்கத்தை வழிநடத்தி செல்ல முடியுமே தவிர மீண்டும் அந்த இயக்கத்தின் மீது சிறுமைப்படுத்துகிற வார்த்தைகளை கொண்டு அவர் பயன்படுத்தி பேசுவது என்பது அவருடைய கீழ்த்தரமான சிந்தனையைத்தான் காட்டுகிறது. ரெண்டாவது இன்னொன்னு சொன்னாங்க, துரை வைகோ அவர்கள் வந்து கார்பரேட்டு வலதுசாரி சிந்தனையாளர்னு. அது வரைக்கும் சொன்னா பாருங்க.
இருக்கிறது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், உழைத்தவருக்கு இங்கு இடமில்லை அப்படின்றத சொல்றாங்க. அவங்க வலியோட சொல்றாங்க. துரை வைகோ எங்க இருந்தாரு திடீர்னு வந்திருக்காரு அப்படின்றாங்க. இந்த அதாவது மதிமுகவில் இருக்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பாதுகாப்பதற்காக இறக்கப்பட்டிருக்கிறார் துரை வைகோ அப்படின்றதையும் பேசுறாங்க.
அதெல்லாம் சொத்துக்குழு அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய தலைவரா இருந்தாருன்னா விபி சிங் அமைச்சரவைக்கு வாங்கன்னு கூப்பிடும் போதும் வாஜ்பாய் அமைச்சரவைக்கு வாங்க, உங்களுக்கு என்ன அமைச்சர் பதவி வேண்டுமோ இராணுவத்தை தவிர நிதியை தவிர எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கன்னு அன்னைக்கு ஏற்றுக்கொண்டு போயிருந்தாருன்னா மற்றவர்கள் போல் ஒரு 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 தலைவராக அவர் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் ஒரு 10,000 20,000 கோடிக்கு சொத்து சம்பாதிச்சிருக்க முடியும். முடியாதா? சம்பாதித்திருக்க முடியும். இன்றைக்கு தேர்தல் நிதி வசூல் பண்ணி தான் அந்த நிதி பெற்றுத்தான் தேர்தலில் நிற்க முடியும் என்கிற நிலைக்கு இன்றைக்கு ஒரு இயக்கம் இருந்திருக்காது. எல்லாத்தையும் இழந்து விட்டு தன் கூட வந்த சகாக்களுக்கு பாராளுமன்றத்திலே அமைச்சரவைகளை வாங்கி கொடுத்து அழகு பார்த்த தலைவர், அவரோட நீங்க பயணிச்சுட்டீங்க, நீங்க குற்றம் சுமத்துறீங்க, அதோட கடந்து போகணும். ஒருத்தர் ஒரு கட்சியில ஒருத்தர் முதன்மை செயலாளர் ஆக்கின உடனே அவர் உடனே என் கால்களில் சலங்கை கட்டி இருக்கிறது, நான் சட்டிய சலங்கையோடு என் ஆட்டத்தை துவங்குவேன்னு ஒருத்தர் அறிவிக்கிறான். அவருக்கு பக்கத்துல இவர் ஒரு கட்சியினுடைய தலைவரா உட்கார்ந்து கொண்டு இருப்பது என்பது எங்கே யாருக்காக இவர்கள் சலங்கை கட்டி ஆடப் போகிறார்கள் என்று தெரியல.
சரி.
ரெண்டாவது, கார்பரேட் மயம்னு சொன்னா இன்றைக்கு வந்து தேர்தல் நிலைகளிலே தேர்தல் அப்ரோச் பண்றதுல எல்லா இயக்கங்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற அந்த அறிவியல் வளர்ச்சியின் துணை கொண்டு ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்த வேண்டும் என்கிற நிலைக்கும் இன்றைக்கு எல்லா இயக்கங்களும் தள்ளப்பட்டு இருக்குது. இல்லை என்றால் ஒரு பிரசாந்த் கிஷோர் உருவாகி இருக்க மாட்டார். அது போன்று சுரேஷ் என்று 2-3 பேர் இருக்கு, அவர்கள்லாம் உருவாகி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு கிடைத்திருக்கிற அறிவியல் வளர்ச்சி என்பது எப்படி கொண்டு போய் இளைஞர்களிடம் சேர்ப்பது என்பதும், அதை வைத்து அரசியல் நகர்வுகளை கணிப்பது என்பதும் அது ஒரு கார்பரேட் சிந்தனை தான். அதுல கார்பரேட் சிந்தனை கொண்டு வருவது
இல்ல அவங்க கல்லெறிவது துரை வைகோ மேலதான் கல்லெறிறாங்க. திரு துரை வைகோ மேலதான் கல்லெறியப்படுகிறது.
அது அவருக்கு அவர் எரிகிற கல்லெல்லாம் எங்கள் மீது வந்து பூமாலையாக தொடுத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எரிகிற கல்லுக்கு எந்த பலமும் இல்லை. அந்த கல் எந்த நலத்துடனும் எங்களை நோக்கி வருவதில்லை. எங்க அவர் மீது எரிகிற கல்லெல்லாம் எங்க முதன்மை செயலாளர் துரை வைகோ மீது விழுந்தாலும் சரி, என் மீதே கல் எழுந்திருக்கிறது. என்னை கொச்சைப்படுத்தி எல்லாம் முகநூலிலே பதிவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் எரிகிற கல்லெல்லாம் எங்களிடம் எரிமலையாய் வருவதில்லை, விரிந்து நிற்கிற மலர்களாக எங்களை வந்து சூடிக்கொள்கிறது என்கிற நிலையில் தான் வைத்தறிச்சல். இதுல கார்பரேட்டுன்னு சொல்லும் போது எனக்கு என்னமோ அது பரவாயில்ல, அது சொன்ன வரைக்கும் அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துடலாம். அவர் வந்து துரை வைகோ அவர்கள் வந்து கொள்ளையடிச்சாரு, கொலை செஞ்சாரு, கந்து வட்டி வாங்கினாரு, கடை கடையா ஏறி தண்டல் வசூல் பண்ணாரு, திருடுனாரு, பொய் சொன்னாரு, இது போன்றது ஏதாவது அவர் மீது வழக்குகள் இருந்திருக்கிறதா? இல்ல வழக்குகள் இப்பொழுதும் ஏதாவது வழக்குகள் தொங்கி நிற்கிறதா? அந்த போன்று வழக்குள்ளவர்கள் தான் அதை நினைத்து வருத்தப்பட வேண்டுமே தவிர, வழக்கு இருந்தவர்கள், வழக்கு இப்பொழுது இருப்பவர்கள் தான் அது குறித்து வருத்தப்பட வேண்டுமே தவிர, கார்ப்பரேட் சிந்தனையோடு இயக்கத்தை நடத்துகிறார் என்று சொல்லுவது என்பது இன்றைய அரசியல் சிந்தனைக்கு உட்படாத ஒரு சிந்தனை என்பதும், கடந்த ஒரு 10 நாள்ல துரை வைகோ அவருடைய செயல்பாடுகளை நான் உங்களுடைய King360 YouTube சேனலுக்காக சொல்லுகிறேன்.
சரி, சரி.
நேற்றைக்கு முதல் நாள் கந்தர்வ கோட்டையில் மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து அந்த மருத்துவ கழிவுகளை சுத்தம் செய்கிற ஒரு ஆலை வந்து கந்தர்வக்கோட்டையிலே நிறுவுகிற ஆலை மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்.
ம். ம்.
அதற்கு எதிராக அந்த போராட்டத்திலே மக்களோடு மக்களாக கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் எங்கள் துரை வைகோ.
ம். ம். ம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை உட்பட்ட அந்த கிராமங்களில் 10 கிராமங்களில் நலத்திட்ட உதவிகளை எளிய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்து கார்ப்பரேட் சிந்தனை என்று வந்தால் எளியவர்களை நோக்கி போவதற்கு எண்ணம் இருக்காது.
ம். ம். ம்.
கடந்த 18 மாதங்களில் எளியவருடனே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவிலேயே எங்கள் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் தான்.
ம்.
அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால அவர் மீது வழக்கு இல்லை, எந்த கடையிலும் போய் தண்டல் வாங்கல, பஜார்ல போய் கடை கடையா ஏறி காசு வாங்கல, நான் மல்யுத்தம் பண்ணல, கொள்ளையடிக்கல, அந்த மாதிரியெல்லாம் வழக்குகள்லாம் எங்க மேல இல்லை.
ம்.
நாங்கள் வந்து நேர்மையாக இருக்கிறோம், நேர்மை சிந்தனையோடு இருக்கிறோம், திராவிட இயக்கத்துடைய தத்துவங்களை கொண்டு போகிற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர, இது போன்று சிறுமை சிந்தனை கொண்டவர்கள், ஒரு சிற்று அறிவுக்கு கூட சிந்திக்கிற தகுதியை இழந்து நிற்கிற ஒருவர்களால் மட்டும்தான் இப்படி பேச முடியும்.
ம்.
அந்த நிலைக்கு அந்த இயக்கத்திலே இருக்கிற சகுனிகள், நான் உங்க பேரை சொல்ல விரும்பல, சகுனி சிந்தனை கொண்டவர்களிடமிருந்து அவர் சற்று விலகி இருப்பது அவருடைய இயல்பு மாறாமல் இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ம். ம். ம்.
ஏன்னா என்னுடைய இயல்பு என்பது ஒன்று, நான் 5ல் வளையாதது 50ல் வளையாது.
ம்.
நான் எப்படி பிறந்தேனோ, எந்த இடத்தில் வளர்ந்தேனோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் ஆரம்ப காலங்களில் நான் ஈடுபட்டேனோ, நான் அதிலிருந்து வேற இடத்துக்கு எங்க போனாலும் அந்த ஆரம்ப கட்ட சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, அது உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
எங்காவது ஒரு 10 கடையை பார்த்த உடனே, ஆஹா நல்ல 10 கடை பெரிய கடையா இருக்குதே, போனா சரி வசூல் பண்ணலாமே, இப்படி எல்லாம் இருக்கிற இடங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சிந்திக்க தோணும். நான் அந்த தவறை செய்பவனாக இருந்தால் அந்த நிலைக்கெல்லாம் நம்ம யோசிப்பது என்பது ஒரு இயக்கத்திற்கு அழகில்லை.
ம்.
இன்னொரு கருத்து, இயக்கம் ஆரம்பிச்சாங்க. அந்த இயக்கத்திலே DRR Senguttuvan எங்களுடைய இயக்கத்திலே இருந்தவர், திராவிட இயக்கத்தினுடைய குடும்பத்தின் வழி வந்தவர், நான் மிகவும் நேசிக்கிற அண்ணன்களில் அவர் ஒருவர்.
ம். ம்.
அவர் ஒருத்தர் மட்டும்தான் பாஜகவுக்கு எதிராக அந்த இடத்தில் பேசியதாக நான் நினைக்கிறேன். நீங்க உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தா சொல்லுங்க. கட்சி கொடி வச்சாச்சு, கட்சிக்கு பேர் வச்சாச்சு. நீங்க பிள்ளைக்கு பேர் வச்சீங்க, அந்த பிள்ளைய உன் பிள்ளை இல்லடா என் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து நேற்று பத்திரிகையாளர்
ஆமா, திராவிட வெற்றி கழகத்துக்கு ஆல்ரெடி ஆட்கள் இருக்காங்க.
சரவணன் பட்டாரு. அவர் 4 நாளைக்கு முன்னாலே தேர்தல் ஆணையத்திலையும் பதிவு செய்துட்டாரு. 2 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் பெற்ற பிள்ளையாக சொன்ன பிள்ளை அது உங்க பிள்ளை இல்லை, அது என்னுடைய பிள்ளை, என்னுடைய வளர்ப்பு பிள்ளை என்று சொந்தம் கொண்டாட ஒருவர் வந்திருக்கிறார். சரி, அது உங்க பிரச்சனை. ஏன்னா நீங்க ஆய்வுக்குன்னு 15 பேரை போட்டீங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதே உன் கூட வந்து அந்த 15 பேருக்கும் வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் உங்ககிட்ட இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி பேருக்கு உங்க முக்கியமா வந்த 15 பேரையும் ஒரு குழு அமைச்சு போடக்கூடிய இடத்தில் ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் நகர்கிற பொழுது 30 லட்சம் தொண்டர்களை கொண்டிருக்கிற ஒரு இயக்கத்தினுடைய தலைவனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவு சோதனைகள் வரும். எதையெல்லாம் தாண்டி பெரிய பொருளாதாரம் கையில் இல்லாத நிலையில் கூட இந்த தொண்டர்கள்லாம் நாங்க இவ்வளவு இணைந்து அவர் கூட பயணிக்கிறோம் என்று சொன்னால் தேர்தல் அரசியலை மட்டுமே மையப்படுத்தி இயங்குகிற இயக்கம் இல்லை. எங்கள் கட்சியினுடைய துவக்கத்திலேயே பதவி ஆசையெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லி தொண்டனை வா என்று அழைத்த தலைவன்.
ம்.
அதனால mallai sathya போன்றவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. ஆரம்பிச்ச அன்னைக்கு கூட நீங்க கட்சியினுடைய கொள்கை பேசல. கட்சியினுடைய கொள்கை என்ன என்பதை நீங்கள் வெளியிட்டதாக எனக்கு இதுவரையில் தெரியவில்லை.
ம்.
தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற மாநில சுயாட்சிக்கு, திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடுகளுக்கு எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிற எவருக்கும் இதுவரையில் அவர்கள் கட்சி கொடி ஆரம்பிச்சிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலையும் சொல்லி எந்த களத்திலையும் நின்று போராடல. அட்லீஸ்ட் அந்த கூட்டத்திலேயாவது நீங்க வைகோ மேலையும் துரை வைகோ மேலையும் மதிமுக மேலையும் குற்றச்சாட்டை வைப்பதை நீங்கள் ஒரு புறம் வைத்துக் கொண்டாலும், முன்பாதியில் வைத்துக் கொண்டாலும் பின் பாதியிலாவது உன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, நீ என்ன செய்ய போற, யாருக்கு பின்னால போற அப்படிங்கிற சிந்தனை.
ம்.
ஏன்னா திருப்பூர் துரைசாமி வலதுசாரி சிந்தனை கொண்டவர், என்கிட்டே ஒரு முறை பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
நான் திராவிடன் சொல்ல, தம்பி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்ப ஏன் அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, காலமெல்லாம் மாறி போச்சுன்னு என்கிட்டே ஒரு தடவை சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா அவரு மாறினதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவர்கள் இன்றைக்கு உங்க கொடியை வெளியிட்டாங்க, அவர் தான் உங்க கட்சியுடைய பேனரை வெளியிட்டார் என்று வலதுசாரி சிந்தனை கொண்டவரை உங்கள் அருகிலேயே வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து எங்கள் துரை வைகோவை பார்த்து வலதுசாரி சிந்தனை என்று சொல்வது என்பது எள்ளி நகையாட வேண்டியது.
ம்.
சிரித்து விட்டு கடந்து போக வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் இவர்கள் தொடர்ந்து யூடியூப் சேனல்ல, தொலைக்காட்சிகளிலே இது போன்று குற்றச்சாட்டை வைக்கிற பொழுது உங்களை போன்றோரின் உதவி எங்களுக்கும் தேவைப்படுகிறது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.